வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கோவிந்தராஜன். மீன ராசிக்காரங்க, மீன ராசிக்கு உண்டானவர் குரு பகவான். மீன ராசிக்காரங்க எப்படின்னா கடல் கடந்து போகக்கூடியவங்கன்னு சொன்னால் இவங்களை சொல்லலாம். வியாபாரமாகட்டும் படிப்பாகட்டும் எந்த மாதிரியாக இருந்தாலும் இந்த மீனராசிக்காரங்க வெளிநாடு போகக்கூடிய யோகம் இவங்களுக்கு என்றைக்குமே இருக்குது மீனராசிக்காரங்களுக்கு. இவங்களை பொறுத்த வரைக்குமே வந்து வேலைக்கு போகக்கூடிய அமைப்பும் இருக்கிறவங்க. வேலைக்கு போயிட்டு கொஞ்ச நாளில் நான் சொந்தமாக பண்ணுறேன்னா இந்த மீனராசிக்காரங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் தோணும். அப்போ மீனராசியை பொறுத்த வரைக்குமே வந்து வேலைக்கும் போவாங்க, ஏதாவது சைடில் பிஸ்னஸ் பண்ணுறேன்னா அந்த மாதிரி பெண் பண்ணக்கூடிய அமைப்பும் இருக்கிறவங்க. மீனராசிக்காரங்களுக்கு பொதுவாக கொஞ்சம் திருமணமும் தாமதப்பட்டு நடக்கும். பல ஜாதகங்களை பார்த்து திருப்தி அடைய மாட்டாங்க. இந்த பொண்ணு பிடிச்சிச்சா, அந்த பொண்ணு பிடிச்சிதா, அல்லது இந்த பையனை பிடிச்சிதா அப்படின்னு பெண்களை கேட்டால் பார்த்து பார்த்து தள்ளி அழித்து தாமதப்பட்டு தான் திருமணம் இவங்களுக்கு நடக்கும். புத்திர பேருங்கிறதெல்லாம் இருக்குது. ஆண் குழந்தை பெண் குழந்தை எல்லாமே இவருக்கு இந்த மீனராசிக்காரங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் தாயார் மேலே ரொம்ப பாச பிணைப்பு இருக்கக்கூடியவங்க. தன்னோட கடமையை பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை இவங்க கரெக்டாக செய்வாங்க. ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய பெற்றோர்கள் ஒரு இடத்துல இருப்பாங்க, இவங்க வேலை சம்பந்தமாக வேற ஒரு இடத்துல இருப்பாங்க. இந்த மாதிரி பெற்றோர்களை விட்டு தள்ளி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இவங்ககிட்ட இருக்குது. இன்னொன்று என்ன சொல்லணும்னா, பூர்வீக சொத்து இருக்குது அப்படின்னா அதை மீனராசிக்காரங்க அழிச்சிருவாங்க. அந்த பூர்வீக சொத்தை அழிச்சிருவாங்க. இல்லைன்னு சொன்னால் அதை மாற்றி வேற மாதிரி அதை மாடிஃபை பண்ணிடுவாங்க. அது இந்த மீனராசிக்காரங்களுக்கு உண்டான ஒரு சிறப்பு. அதனால் இவங்க சொந்த சம்பாத்தியம் இருக்கும், இருந்தாலும் கூட பூர்வீக சொத்தை இவங்க வச்சு பொழைக்கிறதுங்கிறது கஷ்டம். அதை மாற்றி அமைச்சு தான் இவங்க பொழைப்பாங்களே ஒழிய பூர்வீக சொத்தை அப்படியே வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு இவங்க சொல்ல முடியாது. அந்த மாதிரி சுய சம்பாத்தியத்தில் தனக்கு தேவையானதை அடையக்கூடிய வாய்ப்பும் இருக்கக்கூடியவங்க. இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.